Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக அஜித்குமார் வலம் வந்துட்டுருக்காரு. இவர் கடந்த சில நாட்களாக கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்யும் வீடியோ காட்சிகள் Social Media வில் வலம் வந்துட்டுருக்கு. இப்போ அவர் திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்த வீடியோ காட்சிகள் தான் வெளியாகி இருக்கு. tamil சினிமாவில் முன்னணி நடிகராக பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் அஜித். தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இவர் நடிப்பு மட்டும் இல்லாமல் துப்பாக்கி சுடுதல், கார் மற்றும் பைக் ரேஸ் உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகளையும் அவர் அவர் ப்ரூஃப் பண்ணிட்டு வராரு. துபாயில் நடைபெற்ற கார் ரேஸ் பந்தயத்திற்காக தன்னுடைய அணியை உருவாக்கிய அஜித் அந்த போட்டியில பங்கேற்று இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறாரு. இதற்கிடையே நடப்பு ஆண்டுல இவருடைய நடிப்புல விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என்ற ரெண்டு படங்கள் வெளியாச்சு. இதுல விடாமுயற்சி கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் அஜித் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்துக்கு அப்புறமா அஜித்தின் அடுத்த படம் குறித்து இதுவரைக்கும் எந்த உறுதியான தகவலும் வெளிவராத நிலையில அவர் மறுபடியும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சினிமாவை கடந்து விளையாட்டு போட்டிகளையும் அசைத்து வரும் அஜித் சமீபத்துல ஸ்பெயின்ல நடந்த இருபத்தி நான்கு மணி நேர கார் பந்தயத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சு சாதிச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் மலேசியா, அடுத்த வருஷம் அபுதாபியில நடைபெறக்கூடிய கார் பந்தய போட்டியிலும் அஜித்குமார் தன்னுடைய ரேசிங் அணியோட கலந்துக்க இருக்கிறாரு. அதுக்குள்ள தன்னுடைய அடுத்த படத்தை முடிச்சிடணுன்ற முடிவில் இருக்கக்கூடிய அஜித்குமார் படத்தை தான் இயக்க இருக்கிறதா ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு மேடையில சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த படம் ஜனரஞ்சகமான கமர்ஷியல் படமாக இருக்குன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. புதிய படத்தின் ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்துட்டு வரக்கூடிய நிலையில துபாயிலிருந்து இந்தியா வந்திருக்கக்கூடிய அஜித் இப்போ ரீசெண்டாக தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து பாலக்காட்டில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோவிலில் தரிசனம் செஞ்சிருக்கிறாரு. அப்போ வெளியான ஒரு போட்டோவில் அஜித் தன்னுடைய நெஞ்சில பகவதி அம்மனை டாட்டோ போட்டிருந்தாரு. அது பெரிய கவனத்தை ஈர்த்திருந்தது. இதுதான் அஜித்தோடைய குல தெய்வம் அப்படின்லாம் நிறைய பேர் பேசினாங்க. ஸோ இப்போ அந்த கோவிலை முடிச்சுட்டு அடுத்தபடியாக திருப்பதி கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறார் அஜித்குமார். அந்த வீடியோக்களும் Social Media வில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. காலையில் நடந்த சுப்ரபாத சேவையில் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அவரை கண்ட ரசிகர்கள் தலை தலைன்னு கூச்சலிட்டு இருக்காங்க. அப்போ கோவிலில் அமைதியாக இருங்க அப்படின்ட்டு செய்கை காட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அஜித் ரசிகர்களோடு சேர்ந்து புகைப்படங்களை எடுத்துக்கொண்ட வீடியோவும் Social Media வில் ட்ரெண்டிங்கில் இருக்கு. நடிப்பு, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பேஷன் இதிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார் நடிகர் அஜித்குமார். இப்போ கொஞ்ச நாளாக கோவில், சுவாமி இப்படின்ட்டு வழிபாடுகளை ஈடுபட்டுட்டு வராரு.